வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல், கோயில் கட்ட சிவராத்திரி விரதம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, கோவில் கட்டுற பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி தான் நாம் இன்றைய ஆன்மீக தகவலில் பார்க்க போகின்றோம். சிவபெருமானுக்கு உகந்த சிவராத்திரி விரதம் மேற்கொண்டு சிவனை வழிபடுபவர்கள் அனைவருமே அனைத்து வளங்களும் கிடைத்து வாழ்வர், வலி இல்லாத மரணம் அடைவர், கோயில் கட்டும் பாக்கியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டு வருகிறது. சிவபக்தர்கள் பெரும்பாலும் பிரதோஷ விரதம், மாதந்திர சிவராத்திரி விரதம் மேற்கொள்வர். சித்திரை மாதம் வருகின்ற சிவராத்திரி தினத்தன்று சிவபெருமானை வழிபாடு செய்வதனால் அடையும் பலன் வந்து எண்ணில் அடங்காதது. ஒரு முறை உலகமே பிரளயம் ஏற்பட்டு இருளில் சூழ்ந்திருந்தது. இந்நிலையை பார்த்து பார்வதி தேவி ரொம்பவே மனம் கஷ்டப்பட்டு வேதனை அடைந்து உலக மக்களை காத்தருள வேண்டும், பழையபடி உலகத்தை உருவாக்க அவங்க என்ன செய்றாங்க, சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தார்கள். உலக மக்கள் நன்மைக்காக மீண்டும் உலகை படைக்க வேண்டும் என்பதை பார்வதி தேவி கடும் தவம் செய்தார். இதனை பார்த்த சிவபெருமான் மீண்டும் உலகத்தை உருவாக்கி மக்களை நடமாட செய்தார். சிவபெருமான் பார்வதி தேவியின் விருப்பத்தையும் பூர்த்தி செய்தார். சிவராத்திரி தினத்திலிருந்து சிவபெருமானை வணங்கி பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் விரும்பிய அனைத்து நன்மைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். சிவராத்திரி தினத்துல நள்ளிரவில் சிவபெருமான் சக்தி வந்து ரொம்ப அதிகரி அதிகமாக இருப்பதாக கருதப்படுகிறது. சித்தர்களுக்கு அது தெரியும். அதன் பலன் அவங்க அறிஞ்சு மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவங்க விரும்பினாங்க. சிவராத்திரி அன்னைக்கு சிவ பஞ்சாங்கர மந்திரம் ஆயிரத்தி எட்டு தடவை படிக்கிறதுனால ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சிவ பஞ்சாங்கர மந்திரத்தை பார்ப்போம். ஹரி ஓம் ஐயம் கிளியும் ஹரி ஓம் ஐயம் கிளியும் ரௌம் ரீயும் ஸ்ரீயும் நம சிவய சிவய ந சிவய நமவய நம சி நம சிவ ஸ்வாஹ. இந்த திரு மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சிவராத்திரி அன்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கு நம்ம சொல்றதுனால மறுபிறவி வந்து நமக்கு கிடையாது. கோவில் கட்டும் யோகம் மாதந்தோறும் வருகின்ற சிவராத்திரி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு கோவில் கட்டுற யோகம் கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் மாதத்துல வந்து வாரந்தோறும் ஏதாவது ஒரு நாள்ல ஒரு சிவராத்திரி வரதான் செய்கிறது. சிவராத்திரி ஒவ்வொரு தினத்தில் வரும் சிவராத்திரிக்கு ஒவ்வொரு பலன் உண்டு. திங்கட்கிழமை வரும் சிவராத்திரி வந்து அன்று நம்ம சிவனை வழிபட்டு சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இதனால நம் உடம்பு புத்துணர்வு பெறும், மறுபிறவி இருக்காது, கோவில் கட்டக்கூடிய யோகமும் கிடைக்கும். திங்கட்கிழமை வரும் சிவராத்திரி அன்று சிவபெருமான் கோவிலில் போய் அங்கே அபிஷேகம் எல்லாம் பார்க்கறது மேலும் சிறப்பு தரும். செவ்வாய்க்கிழமை வந்து சிவராத்திரி விரதம் மேற்கொள்பவர்களுக்கு அரசு சம்பந்தமான வேலை கிடைக்கும், பதவி கிடைக்கும். புதன்கிழமை அன்று சிவராத்திரி விரதம் மேற்கொள்வது சிறப்பு. வியாழக்கிழமை வந்து ஆன்மீகத்தில் உயர்ந்த குரு அருள் கிடைக்கும். குருவுடன் சேர்ந்து திருப்பணிகள், அதாவது கோவில் கட்டுற பணியெல்லாம் செய்யலாம். அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ஞானியாகும் பேரு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு கிழமையும் சிவராத்திரிக்கு சிறப்பு உண்டு. சனிக்கிழமை சனி பகவானின் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்ட சனி போன்ற துன்பங்கள் விலகும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பதவி, சூரிய யோகம் கிடைக்கும். இவ்வாறு ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் ஒவ்வொரு சிறப்பு சொல்லப்படுகிறது. பொதுவாக சிவராத்திரியையும் பிரதோஷ விரதம் மேற்கொள்பவர்களுக்கு மரணம் ஏற்படும் பொழுது வலி இல்லாத மரணம் ஏற்படும். அவங்க நோயால கஷ்டப்பட மாட்டாங்க. இதுதாங்க சிவராத்திரியோட சிறப்பு. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து சிவராத்திரி பிரதோஷம் விரதம் மேற்கொள்பவர்களுக்கு கோவில் பணி செய்யும், அதாவது ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபட்டு இந்த விரதத்தை மேற்கொண்டா அவங்களுக்கு கோவில் கட்டும் பணியும் கிடைக்கும். அந்த பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு மறு வா பிறவியே கிடையாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.